ஒரு ரப்பர் பொம்மை, மூணே மூணு குழந்தைங்க, அப்புறம் ஒரு டைரக்டரோட சின்ன வயசு கனவு. இதையெல்லாம் ஒன்னா சேர்ந்தா என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? சினிமா ஹிஸ்டரியிலேயே மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு படம் கிடைக்கும். ஆமாங்க, ஈட்டியை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். நாம எல்லாருமே கொண்டாடின அந்த எமோஷனல் மிஷினை இன்னைக்கு நாம அக்கு வேற ஆணிரார பிரிச்சு பார்க்க போறோம்.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி இருக்குல்ல, அதாவது ஒரு ரப்பர் பொம்மை எப்படி சினிமாலேயே ரொம்ப ஹியூமனான ஒரு கேரக்டரா மாறுச்சு? இது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான மர்மம். வாங்க, இந்த மர்மத்தை நாம சேர்ந்து விளக்கலாம்.
முதல்ல இந்த மேஜிக் எங்க ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாம். அது ஆரம்பிச்ச இடம் கதையோட இதயத்திலிருந்து தான், அதாவது ஆக்டர்ஸோட நேச்சுரல் பர்ஃபார்மன்ஸ்ல இருந்து.
எலியட் கேரக்டருக்கு ஹென்ரி தாமஸ் எப்படி செலக்ட் ஆனாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆடிஷன்ல அவரோட இறந்து போன நாயை நினைச்சு நிஜமாவே அழுதாரு. ஸ்பீல்பர்க் முன்னாடி அவர் நடிச்சு காமிக்கல, வாழ்ந்து காமிச்சாரு. அந்த ஒரு நிமிஷத்துல வெளிப்பட்ட உண்மையான வலி, அது எந்த ஒரு ஆக்டிங் ஸ்கில்ல விடவும் பவர்ஃபுல்லா இருந்துச்சு. இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. ஒரு பக்கம் ஹென்ரி தாமஸ் தன்னோட நிஜ வாழ்க்கையோட வலிய நடிப்புல கொண்டு வர்றாரு. இன்னொரு பக்கம் சின்ன பொண்ணு ட்ரூ பேரிமோர் ஈட்டி ஒரு நிஜமான ஏலியன்னு முழுசா நம்புனாங்க. சோ ஒன்னு நிஜம், இன்னொன்னு கற்பனை. இந்த ரெண்டும் சேர்ந்த கலவைதான் படத்தோட ஆன்மாவா மாறிச்சு.
அடுத்து இந்த உணர்ச்சிகளை எல்லாம் ஒன்னா சேர்த்து திரையில ஒரு ஆச்சரியமா மாத்துன அந்த மாஸ்டர் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் பத்தி பார்க்கலாம்.
ஸ்பீல்பர்க் ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு ஐடியா யூஸ் பண்ணாரு. அதாவது நம்மள ஆடியன்ஸ ஒரு குழந்தையோட இடத்துல உட்கார வச்சாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தையோட கண்ணுல இருந்து பார்க்கும்போது பெரியவங்களோட உலகம் எவ்ளோ பயமாவும் புரியாத புதிராவும் தெரியும்ல? அதத்தான் அவர் நமக்கு உணர்த்தினாரு. அதனாலதான் படத்துல ஸ்பீல்பர்கோட கேமரா ஒரு குழந்தையோட கண்ணாட்டம் தான் இருக்கும். எப்பவுமே கேமரா ஆங்கிள்ஸ் ரொம்ப லோவா இருக்கும். பெரியவங்களோட முகத்தையே காட்ட மாட்டாரு. அவங்களோட இடுப்புக்கு கீழே மட்டும்தான் ஃப்ரேம்ல தெரியும். இதனால நாமளே திரும்பவும் குழந்தைய மாறிடுறோம். நமக்கு மேல இருக்கிற பெரியவங்களோட உலகம் எவ்ளோ மர்மமா, சில நேரம் பயமுறுத்துற மாதிரி இருக்குன்னு நமக்கே புரிய வைப்பாரு. இதுதாங்க ஸ்பீல்பர்கோட மேஜிக். ஓகே, நடிப்பு, இயக்கம் எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து மூணாவதா இந்த எல்லா உணர்ச்சிகளுக்கும் ப்ளூ பிரிண்ட் போட்ட அந்த விஷயம், மெலிசா மேதிசனோட ஸ்கிரிப்ட்.
ஈடி ஸ்கிரீன் பிளேயோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அதை நீங்க எந்த ஒரு ஜானர்லயும் அடக்கவே முடியாது. ஒரு சீன் பாத்தீங்கன்னா அது ஒரு பட்டி காமெடி மாதிரி இருக்கும். அடுத்த நிமிஷமே மனச உருக்குற ஒரு ஃபேமிலி டிராமாவா மாறிடும். இந்த மாதிரி கலந்து கட்டி அடிச்சதால தான் சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாராலையும் படத்தோட கனெக்ட் பண்ண முடிஞ்சுது.
சொல்லப்போனா இது ஒரு ஏலியனோட கதை மட்டுமே இல்ல. இது எலியட் அப்படிங்கிற ஒரு பையனோட வளர்ச்சி பயணம். தனியா கோவமா இருந்த ஒரு பையன் ஈட்டி கூட ஃப்ரெண்ட் ஆன பிறகு எப்படி அன்பு காட்ட கத்துக்கிறான், பொறுப்பெடுத்துக்கிறான், தைரியமா இருக்கான். கடைசியில அவன் தன்னோட ஃப்ரெண்டுக்கு மட்டும் இல்ல, தன்னோட குடும்பத்துக்கே ஒரு பாதுகாவலனா மாறுறான். அதுதான் இந்த கதையோட ஆழம்.
நாலாவதா, இந்த கற்பனையான உலகத்தை நிஜம்னு நம்மள நம்ப வச்ச அந்த கண்ணுக்கு தெரியாத வித்தைகள் பத்தி பாப்போம்.
படத்தோட பட்ஜெட் எவ்ளோன்னு கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. வெறும் $10.3 மில்லியன். இவ்ளோ கம்மியான பட்ஜெட்ல ஒரு சினிமா சரித்திரத்தையே உருவாக்குனாங்கன்னா அந்த டீமோட திறமையையும் புதுமையான யோசனைகளையும் பாத்துக்கோங்க. இதுவே ஒரு பெரிய சாட்சி. ஈடி நமக்கு இவ்ளோ உயிரோட்டமா தெரிஞ்சதுக்கு காரணம் இந்த கலைஞர்கள் தான். ஜான் வில்லியம்ஸோட இசை, அதுதான் படத்தோட இதய துடிப்பு. வென் பட்டோட சவுண்ட் டிசைன், அதுதான் ஈடிக்கு ஒரு தனித்துவமான குரலை கொடுத்துச்சு. கார்லோ ராம்பாலியோட ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ், அதுதான் அந்த ரப்பர் பொம்மைக்கு உயிர் கொடுத்துச்சு. இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு பொம்மைய நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்டா மாத்துனாங்க.
கடைசியா இந்த படத்தோட லெகசி பத்தி பேசலாம். அதாவது இத்தனை வருஷங்களுக்கு பிறகும் ஈடி ஏன் இன்னும் நம்ம மனசுல இடம் பிடிச்சிருக்கு?
ஈட்டியோட தாக்கம் அதோட பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலோடு நின்னுடல. ஒரு மனுஷனுக்கும் மனுஷன் இல்லாத ஒரு உயிரினத்துக்கும் நடுவுல இருக்கிற நட்புங்கிற அந்த ஐடியா, அதுக்கப்புறம் அந்த ஷார்ட் சர்க்கியூட், தி அயர்ன் ஜாயிண்ட்னு பல படங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்துச்சு. சொல்லப்போனா அது ஒரு புது ஜானரே உருவாக்குச்சு.
சரி, 40 வருஷம் கழிச்சும் ஈடி ஏன் நம்ம மனச தொடுது? ஏன்னா அது பேசுற விஷயங்கள் காலத்தை கடந்தவை. நம்மள மாதிரி இல்லாதவங்களையும் ஏத்துக்கிறது, அடுத்தவங்களோட வலிய புரிஞ்சுக்கிறது, குடும்பத்தோட அன்பு, இந்த மாதிரி யூனிவர்சலான உணர்ச்சிகள் தான் ஈட்டிய ஒரு எவர்கிரீன் கிளாசிக்கா மாத்தியக்கு.
சரி, கடைசியா ஒரு கேள்வியோட இந்த அலசல முடிச்சுக்கலாம். இவ்ளோ சத்தம், பிரிவினைகள் நிறைஞ்ச இந்த உலகத்துல நமக்கான ஈடி, அதாவது ஒரு ஆழமான இணைப்புக்கான நம்ம மனசோட அழைப்ப நாம எப்படி கேட்க போறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.